குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நாம் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டின் ராசி பலன்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்கின்ற முக்கிய மிக முக்கிய முக்கிய மிக முக்கியமான ராசி சிரமம் பாராத சிம்ம ராசி நேயர்கள். சிம்ம ராசியை பொறுத்தவரை ஆளுமை நிறைந்தவர்கள், எதற்குமே சிரமத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். பதவி புகழும் தேடி வரக்கூடிய ஒரு ராசி என்றால் அது சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யோகத்தை தருமா, மாற்றத்தை தருமா என்பதை பார்ப்போம். ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது இந்த ஆண்டு பிறந்துள்ளது. கட்டாயமாக மனதில் நினைத்த காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாகும். குறிப்பாக திருமணம் தடைப்பட்டிருக்கக்கூடிய சிம்மராசியைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இந்த ஆண்டு கட்டாயமாக திருமணம் கைகூடி வரும். படிப்பில் இருக்கக்கூடிய, கல்வி நிலையத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு கட்டாயமாக உயர்கல்வி பெறுவீர்கள். படித்தில் நல்ல மார்க் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்கும். எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் கல்வியில் கிடைக்கும். அதே போல் சிம்ம ராசியைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சதெல்லாம் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் கட்டாயமாக பிணக்குகள்லாம் தீரும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் உறுதியாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகளாக இருந்துச்சு. எங்கள் நல்லது கிடைக்குமா, எங்களுக்கு அஷ்டமத்து சனி வேணும் வருதுங்கிறாங்களே, அதனால் கெடுதல் நடக்குமானா நிச்சயம் கெடுதல் குறைவாக நடக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி யோகமாக இருந்தால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் குரு வந்து மிகப்பெரிய யோகத்தை தரப்போகின்றார். ராகு கேது பயிற்சிகள் நடப்ப நடப்பதால் உங்கள் ராசிக்கே கேது பகவான் வந்தால் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். கேது பகவான் வரும்போது வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற முடிச்சுகள், கர்ம முடிச்சுகள் எல்லாம் நீங்கும். பல தடைகள் எல்லாம் விலகும். பல வெற்றிகள் கிடைக்கும். உழைப்பு அதிகம் அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்வதை கண்கூடாக பார்க்கலாம். சிம்மராசியை பொறுத்தவரை மிகுந்த யோகத்தை உறுதியாக தரும். குரு பகவான் சாதகமாக இருக்கின்றார். அடுத்து செவ்வாய் பகவான் நீச்ச பக்கத்திற்குரிய செவ்வாய் பகவான் பிப்ரவரிக்கு பின்னாடி உங்கள் ராசிக்கு வருவதால் நிச்சயமாக உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் நிவர்த்தி அடையும். வெற்றிகள் கிடைக்கும், யோகங்கள் கிடைக்கும், சொத்து சுகங்கள் கிடைக்கும், உயர்நிலைக்கு வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். சனி பகவான் கட்டாயமாக உங்கள் நல்ல அருளை கொடுப்பார். ராகு கேது பகவான் பழைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொடுப்பார். அதே சமயத்தில் சொந்த தொழில் செய்யலாமா வேண்டாமா தடுமாற்றத்தில் இருந்த குழப்பத்தில் இருந்த சிம்மராசியை சேர்ந்த அன்பர்களுக்கும் கட்டாயமாக இந்த ஆண்டு நீங்கள் சொந்த தொழில் உறுதியாக செய்வீர்கள். சொந்த தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். பல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு நீங்கள் வாய்ப்புள்ள வாய்ப்புள்ள போதெல்லாம் திருவண்ணாமலைக்கு செல்லுங்கள். திருவண்ணாமலையிலே ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு கிரிவலம் சுற்றி வாருங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அஷ்டமச்சனினால் வரக்கூடிய தீய பலன்கள் குறையும். ராகு கேது இருக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பல நல்ல மாற்றங்களை திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த பரிகாரத்தை செய்து பயனடையுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம்.